வணக்கம். சாய் நம. கங்கை, காசி, ராமேஸ்வரம், நமது பாரத தேசத்தில் உள்ள அனைத்து நதிகளுக்கும் சென்று அனைவருமே நதி நீராடல், கோவிலுக்கு போய் இரவு சேத்திரத்தில் தங்கி விடியற்காலையில் நதி நீராடணும், குளிக்கணும் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டு குடும்பத்தோடு போய் குளிக்கிறவங்களும் இருக்காங்க. தனிப்பட்ட முறையில் போய் குளிச்சுட்டு வர்றவங்களும் இருக்காங்க. சந்தோஷத்துக்காக, மன நிம்மதிக்காக குளிக்கக்கூடிய இடங்கள் அருவிகள், ஆறு, கடல், இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. அப்போ குளிக்கும் பொழுது ஒருவருக்கு ஏற்படக்கூடிய அந்த மனது சந்தோஷமானது எதை சொன்னாலும் தகும். அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியது. தண்ணியில் எவ்வளோ நேரம் இருந்தாலும் அது ஒரு ஆனந்தமயமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தோஷம். எப்போதுமே ஒரு அருவிக்கோ ஒரு ஆற்றுக்கோ குளிக்க போகும்போது குழந்தைகளோடு சேர்ந்து குளிக்க போவாங்க. போகும் பொழுதே பக்ஷணங்கள்லாம் வாங்கிட்டு போவாங்க. குளித்து முடித்து விட்டு சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்க்கு, ஜூ இந்த மாதிரி இருந்தால் சுற்றுலாத்தலமாக சென்று வரக்கூடியவர்களும் ஏராளமாக தாராளமாக இருக்காங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக தாராளமாக செலவு செய்து தன்னுடைய குடும்ப சந்தோஷத்துக்காக உள்ளவர்களும் ஏகப்பட்ட பேர் இருக்கின்றார். குளத்தில், கோவில் ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய அந்த குளத்தில் குழந்தைகளும் பெரியவர்களும் குளிக்கும் பொழுது நமக்கும் ஒரு ஆனந்தம் வரும். நாமும் சேர்ந்து குளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். ஆனால் சில இடத்துல அது நடக்காது. ஆனால் சில இடத்துல நீங்கள் குளிக்கிறத பார்த்துருப்பீங்க. சாதுக்கள், துறவிகள், சன்னியாசிகள், ஆன்மீகத்தில் உள்ள அனைவர்களுமே குளத்தில் குளிப்பதை பார்த்திருப்பீர்கள். நாமும் சில இடங்களுக்கு சென்றால் இந்த இடத்துல குளித்தா நல்லா இருக்குமே, அவரவருடைய மனசுக்கு தெரியும், இந்த இடத்துல குளித்தா நல்லா இருக்கும், மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும், நம்ம கோவிலுக்கு வந்திருக்கோம், நமக்கு குளத்தில் குளிச்சுட்டு போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம், அம்பாள் தரிசனம் பண்ணலாம், இந்த ஸ்தலத்தில் கொஞ்சம் நேரம் தவம் பண்ணலாம், தியானம் பண்ணலாம், மந்திரம் சொல்லலாம், ஜெபம் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த சந்தோஷம் மனசுக்குள்ளே ஒரு எண்ண ஓட்டங்கள், எண்ண அலைகளாக அவங்க பாவனம் செஞ்சு அவங்க அதை செயல்படுத்துவாங்க.
சில பேர் அதுக்கு ப்ரிப்பேராகவே ஒரு செட்டு அல்லது 2 செட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒருவேளை மழைக்காலமாக இருந்தால் குளித்து முடித்த பின்னாடி நமக்கு வேறு துணிமணி வேணும் அப்படிங்கிறதுக்காக. சில பேர் குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ்ஸை அங்கேயே விட்டுட்டு வேறு புது துணி வேறு ட்ரெஸ் போட்டு வருவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறையா இருக்குது. குளிப்பதற்கு என்று சில சடங்குகள் நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்காங்க. அதாவது சாதுக்கள், சந்நியாசிகள், துறவிகள், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் இவர்கள் எல்லாருமே கங்கை நதி இல்லாமல் மற்ற நதிகளில் குளிப்பதற்காக ஒரு குறிப்பிட்ட வேளை, அந்த ஒரு நேரமானது அவங்க நம்ம முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. விடியற்காலையில் 4 மணியிலிருந்து 3:30லிருந்து 5 மணி வரைக்கும் அவர்கள் குளிக்கக்கூடிய அந்த அற்புதமான வேலை அது. 5 மணியிலிருந்து 6:30 மணி வரை, 6, 7 மணி வரைக்கும் கூட மனிதர்கள், நாம சாதாரண குடும்பத்தில் இருக்கிறவங்க குளிக்கக்கூடிய அற்புதமான வேலை அது. 7 மணிக்கு மேலே இந்த 2 வேளையில் குளிக்க முடியாதவங்க குளிப்பாங்க. ஆனால் நாம் பொதுவாக எடுத்துக்கக்கூடிய வேலை பிரம்ம முகூர்த்த வேலையில் நம்முடைய முன்னோர்கள், சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் இவர்களெல்லாம் குளித்த அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் குளித்து முடித்து விட்டு நாம் ஜெபம், ஆராதனை, தியானம், தவம் பண்ணுனா அற்புதமான பலன்கள் எல்லாம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த வேலையானது நமக்கு ஆன்மீகத்தில் மேலும் ஊடுருவக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும், நிறைய நல்ல விஷயங்களெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், பற்றுதலையும் பாசத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலை தான் அது. அந்த வேலையில் நீங்கள் கோவிலுக்கு போய் ஸ்தல யாத்திரை பண்ணும் பொழுது இந்த வேலையில் குளிக்கும்போது நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் நினைச்சது கேட்டது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக, நம்ம முன்னோர்களின் மூலமாக கண்டிப்பாக கிடைக்குங்க. நதி நீராடுவது என்பது ரொம்ப ரொம்ப உள்ள தூய்மை மட்டுமல்ல, உடல் தூய்மை மட்டுமல்ல, உள்ள தூய்மையையும் சேர்ந்து நமக்கு அளிக்கக்கூடிய அரிய பொக்கிஷம் அது. சிவாய நம.